ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, உன் கஷ்டங்களை பெரிதாக நினைக்காமல் அதை ஓர் தூசை போல நினைத்து தாண்டி வா. தைரியமாக அத்தனையும் கடந்து வா தங்கமே. எதையும் நீ சரியாக புரிந்து கொள்ளாமல் இருக்கிறாய். உன் சிந்தனைகள் எல்லாம் உனக்கு இருக்கும் பிரச்சனையை பற்றி முழுவதும் இந்த நிலையில்தான் இருக்கிறாய். மற்றதின் மீது உன் கவனம் இல்லை. உனக்கு பல வழிகளை காட்டுகிறேன், ஆனால் அதை நீ உணர்ந்து கொள்ளவில்லை, புரிந்து கொள்ளவும் முடியவில்லை உன்னால். என் மீது கவனம் செலுத்து. உன் கஷ்டம் தீர ஒரு வழியை காட்டுகிறேன், அதை நீ சரியாக பயன்படுத்திக்கொள் தங்கமே. யார் என்ன சொன்னாலும் அதை நம்பி விடுகிறாய். தவறா சரியா என்று கூட யோசிப்பதில்லை. உன் மனம் குழந்தையைப் போல. இதுபோல் இருந்தால் உன்னை சுலபமாக ஏமாற்றி விடுகிறார்கள். தங்கமே, தேவையில்லாத விஷயங்களை நினைத்து கொண்டிருக்காதே. உன் மனம் இன்னும் தான் கவலை அதிகமாகும். உன் வாழ்க்கையை நல்லபடியாக மாற்றுவது உன் வாராகி அம்மன் பொறுப்பு. வருத்தப்படாதே. உனக்கு நல்ல வழியை காட்டவே நான் உனக்கு துணையாக என்றும் இருப்பேன். என்னிடம் கேட்ட கோரிக்கையை உனக்கு நிறைவேற்றி தருவேன். என் பொறுப்பு. என்னிடம் விட்டுவிடு. உன் வாழ்க்கைக்கு நான் பொறுப்பு. பயப்படாதே தங்கமே. உன் கஷ்டங்கள், துன்பங்கள், இந்த சோதனைகள் எல்லாம் கொஞ்சம் நாட்கள் தான். காலம் செல்ல செல்ல அதுவும் கடந்துவிடும். வாழ்க்கையில் இன்பமும் துன்பமும் தான் இருக்கும். அவரவர் மன தைரியத்துடன் கடந்து தான் வர வேண்டும். வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும். நம்பிக்கை இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் அதில் வெற்றி பெற முடியாது. நம்பிக்கைதான் வெற்றியின் அடையாளம். கஷ்டத்தை கண்டு பயப்படாதே. அதனால்தான் இந்த கஷ்டம் உன் மனதை துன்புறுத்துகிறது. தைரியமாக இரு. இந்த கஷ்டம் உன்னை கண்டு காணாமல் போய்விடும் தங்கமே.
இது எல்லாம் தைரியமாக கடந்து செல்ல நீ பழகிக்கொள்ள வேண்டும். அப்போது உன் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். உன் வெற்றியை நீ பெறுவாய். உன் வாழ்க்கையில் முன்னேறுவாய். சோர்ந்து போய் உட்கார்ந்து விட்டாய் பிறகு எதையும் சரியாக முடிக்க முடியாது. வாழ்க்கையில் முன்னேற முடியாது தங்கமே. உனக்காக உன் வாராகி அம்மன் பக்கம்பலமாக நான் இருக்கும்போது எனக்காக யாரும் இல்லை என்று ஒரு நாளும் உன் மனதில் நீ நினைத்திடக்கூடாது. தங்கமே, கூடிய விரைவில் உன் வாழ்க்கையில் மாற்றத்தை நான் ஏற்படுத்துவேன். உன் கஷ்டங்கள் எல்லாம் தீரும். உன் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனையும் தீரும். உன்னை ஏமாற்றியவர்களை நினைத்து கவலைப்படாதே. கர்ம பலனை அவர்கள் அனுபவிப்பார்கள். நீ எதற்கும் கவலைப்படாதே. உனக்காக உன் வாராகி அம்மன் இருக்கும்போது உன் வீட்டில் நான் வரப்போகிறேன். அத்தனை நலன்களை நீ பெறப்போகிறாய். வறுமை நீங்கி பொன்னும் பொருளும் ஆரோக்கியத்திற்கும் எந்த குறையும் இல்லாமல் நீ இருப்பாய். உன் சந்தோஷம் மட்டும் அங்கு நிறைந்திருக்கும். இது எல்லாம் நடக்கும். உன்னை தாங்கி பிடிக்க உன் வாராகி அம்மன் நான் இருக்கிறேன். தங்கமே, உன்னிடம் தேவையில்லாத பேச்சை பேசுவர்கள் வம்புக்கு வருகிறார்கள் என்றால் மௌனமாக நீ இருந்திடு. பேசுவதை விட மௌனமாக இருந்தால் போதும். அவர்களுக்கு நீ பதில் சொன்னால் உனக்குத்தான் பிரச்சனை ஏற்படுத்துவார்கள். அவர்களிடம் பேசி முன்னுக்கு வர முடியாது. அவர்கள் சொல்வது தான் நியாயம் என்று பேசுவார்கள். அவர்கள் உயர்த்தி காட்ட உன்னை தாழ்வாக பேசுவார்கள். அதனால் தங்கமே, நீ மௌனமாக இருந்துவிடு. இல்லை என்றால் அங்கிருந்து தள்ளி வந்துவிடு. அது உனக்கு நல்லது. இந்த சோதனையிலிருந்து உன்னை மீட்டெடுப்பேன். நீ பட்ட கஷ்டத்தில் பல மடங்கு நன்மையை உனக்கு நான் செய்வேன். உனக்கு பிரச்சனையை தர விடமாட்டேன். உனக்கு இருக்கும் பிரச்சனையை அறிவேன். கொஞ்சம் பொறுமையாக இரு. மற்றவர்கள் உன்னை சீண்டி பார்க்கும்போது அந்த நேரத்தில் கோபத்தை காட்டாதே.
ஏனென்றால் வேணுமென்றே உன்னை சீண்டி உன்னை கோபப்படுத்த வேண்டும் என்று அவர்கள் எண்ணம். அவர்கள் எண்ணத்திற்கு நீ வழிவிடாதே. கோபத்தை குறைத்துக்கொள். யாரையும் எளிதில் நம்பவும் விடாதே, நம்பிவிடாதே. உன்னை நம்பு, உன் மனதை நம்பு, உன் வாராகி அம்மனை நம்பியிரு. உன் கஷ்டத்தை போக்க நான் இருக்கிறேன். தைரியமாக இரு, எல்லாம் நல்லதாகவே நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்? அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வாராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள். வாழ்க வளமுடன்.